பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். நாம் தமிழர் கட்சி நடத்தும் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை கோரிய இந்த மாபெரும் கூட்டத்தில் என்னையும் அழைத்து பேச வைத்தமைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி என்னுடைய சிறிய உரை நிகழ்த்த உள்ளேன். சிறைவாசிகள் விடுதலை என்பது இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனை. ஒரு கால் நூற்றாண்டு அவர்கள் சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்ந்தார்கள் இல்லை, வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய விடுதலை என்பது தொடர்ந்து கேள்விக்குறியாகவே இருக்கு. அந்த விடுதலை கோரி இங்கே நடத்தக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் என்பது மிக அவசியமான ஒன்று. எல்லாருமே அண்ணன் இந்த மாதிரி ஜனவரி இருபத்தொம்போது வந்து இங்கே ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய அவங்களுடைய வேதனைகளை, அழுகுரல்களை, அவங்களுடைய கண்ணீரை ஒரு ஆவணப்படமாக நான் எடுத்திருக்கேன், அதை நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்பட்டேன். அதேமாதிரி அந்த பாதகை வெளியிட்டவுடன் விட்டவுடன் நானே என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஜனவரி இருபத்தொம்போது சிஎன்கே சாலையில் நாம் தமிழர் கட்சி சிறைவாசி விடுதலை கோரிய ஒரு போராட்டத்தை வைத்துள்ளது, அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் தாக்குதல் இரண்டு பக்கத்தில் இருந்தும், ஒன்று வலதுசாரிகள், இன்னொன்று இடதுசாரிகள். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி கூட்டங்களில் ஏறினாவே ஒரு பக்கம் தாக்குதல் இல்லை, இரண்டு பக்கம் தாக்குதல் வரும். வலதுசாரி யார்? ஆர்எஸ்எஸ் பாஜக. இடதுசாரி யார்? நம்முடைய தோழர்கள். என்ன தோழர் இப்படி மாறிட்டே போறீங்க நீங்க, என்னங்க மாறின? நான் நானாக தாங்க இருக்கேன். இது அரசியலுக்காக அவர் நடத்துறாரு, ஓட்டுக்காக அவர் நடத்துறாரு. அப்ப நான் சொன்னேன், அரசியலுக்காக.